அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel Riziya Stuffs. இன்றைக்கி நம்ம சேனலில் மார்னிங் டு ஈவினிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். ஸோ மார்னிங்கே பார்த்திங்கன்னா எங்கள் மாமியாருக்கு டீயை போட்டுட்டு எனக்கு வந்து நான் மில்க் எடுத்துக்கிட்டேன். நான் எப்போதுமே மில்க் தான் வந்து நான் குடிப்பேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் வயிறு புண்ணாக இருக்குது அப்படிங்கிறதுனால மில்க் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இன் பிட்வீன் பார்த்திங்கன்னா கரண்ட்டு போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ துணியை வந்து சீக்கிரமாகவே வந்து ஓட விட்டேன் வாஷிங் மிஷினில். எங்கள் வீட்டு கேட் லேசாக இருக்கிறதுனால ஆடு வந்து உள்ளே வந்துடும். ஸோ அதை விரட்டி விட்டுட்டு எங்கள் வீட்டில் வந்து மாமரம் இருக்குது. அது பார்த்திங்கன்னா ரவுண்டும் இருக்குது, நீளமும் இருக்குது. ஆனால் இந்த வருஷம் கடந்த 2 வருஷமாகவே வந்து மாங்காவே வந்து காய்க்கிறதில்ல, என்னானே தெரில. ஏதோ ஒரு 2-3 தான் வந்து காய்ச்சிருக்கு அல்ஹம்துலில்லான்னு. பூவெலாம் நிறையா வச்சுருந்தது, பட் என்னான்னு தெரியல. அந்த இப்போ மழை பெஞ்சிச்சு லைட்டாக, அதுலேருந்து வந்து உதிர்ந்து கொட்டிடுச்சு. நான் எப்போதுமே எனக்கு எதுவும் ஒரு நோட்ஸ் அப்படின்னா வந்து நான் ஃப்ரிட்ஜில் தான் நோட் பண்ணி வச்சுருப்பேன். எப்போ வாஷிங் போட்டேன், எப்போ வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணேன், என்னென்ன தேவை அப்படிங்கிறது அந்த ஃப்ரிட்ஜில் நான் நோட் போட்டு எழுதி வச்சுருப்பேன். ஸோ துணியெல்லாம் காய போட்டுட்டு என்னோடய ப்ரிப்பரேஷனை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா காடை கிரேவியும் ரசமும் வைக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். சிம்பிளாக வச்சுருவோம் அப்படின்ட்டு. ஏன்னா எனக்கு வந்து சண்டே வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ that வந்து காடைக்கு வந்து வெங்காயம் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதை தாளித்து விட்டுறலான்னு சொல்லிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து நான் எப்போதுமே நான்வெஜ் செய்கிறதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் தக்காளி வந்து ஆட் பண்ணிட்டேன். இன் பிட்வீன் ரசத்துக்கு வந்து புளியும் வந்து ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். அதையும் கரைச்சி அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு சைடு காடைக்கு வந்து வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் வதக்கி வச்சுருக்கேன். இது கூட வந்து காடையும் வந்து ஆட் பண்ணிட்டேன். ஜஸ்ட்டு ஒரு கிரேவி மாதிரி பரட்டின மாதிரி வைக்கிறதுக்கு தான். மசாலாலாம் பார்த்திங்கன்னா மல்லித்தூள், ஜீரகத்தூள், மஞ்சத்தூள் இதுதான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதை கவர் பண்ணிட்டேன். ரசத்துக்கு பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே பச்சை மிளவா பூண்டு தட்டி தான் போடுவேன். அது எனக்கு மூடு கண்ட இது. ஸோ இந்த டைம் பார்த்திங்கன்னா பட்டை மிளவா ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளவா வாங்குறதே இல்லை. ஸோ பட்டை மிளவா, பூண்டு, அப்புறம் தக்காளி. எப்போதுமே தக்காளி வந்து நான் அரைச்சி தான் போடுவேன் ரசத்துக்கு. அப்புறம் ரசம் செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா எண்ணெய் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கடுகுலாம் ஆட் பண்ணிட்டு இந்த பேஸ்ட்டையும் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். மசாலா பார்த்திங்கன்னா ஜீரகத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் எப்போதுமே நான் முழுசு முழுசாக தட்டி தான் போடுவேன். ஸோ இன்றைக்கி வந்து பவுடராக போட்டேன். எனக்கு எப்படி தோணுதோ அப்படி பண்ணிக்கிறது. ஸோ கரைச்சி வச்சுறதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆக்சுவலி என்கிட்ட கருவேப்பிலையும் இல்லை, இப்போ இது மல்லியும் இல்லை. ஸோ ஜஸ்ட்டு சிம்பிளாக வச்சு முடித்தாச்சு. அண்டு ரசமும் வந்து ரெடி ஆகிடுச்சி. இன்னொரு சைடு வந்து காடையும் வந்து லைட்டாக வெந்திருக்கு, ஓகேவா. இன் பிட்வீன் என்னோடய ரீல்ஸுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து தேங்காய் பாலில் வந்து சப்ஜா விதையும் பாதாம் பிசினும் போட்டு ஒரு ட்ரிங்க் தான். ரொம்ப சிம்பிளான ட்ரிங்க். ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். அண்டு இப்போ நம்மளோட காடை கிரேவியும் வந்து ரெடி ஆகிடுச்சி.
ஸோ கிச்சன்லாம் நீட் பண்ணிவிட்டு துணியெலாம் வந்து எனக்கு இந்த துவைக்கிறத விட மடிக்கிற வேலை ரொம்ப கஷ்டமான வேலை. ஸோ ரெஸ்ட்லாம் எடுத்துகிட்டு ஈவினிங் பார்த்திங்கன்னா எங்கள் நாத்தனார் பசங்க வந்திருந்தாங்க. ஸோ மாங்காய் வேணும் அப்படின்ட்டு ஒரே அடம். சரி அது இன்னும் பெருசாக உண்டா அப்படின்னு சொன்னால் கேட்க மாட்டேன்ட்டாங்க. சரின்ட்டு அவங்களுக்கு மாங்காவெல்லாம் பறித்து கொடுத்துட்டு மிளகாத்தூள் போட்டு கொடுங்க அப்படின்னாங்க. சரி அதையும் போட்டு கொடுத்துருவோம் அப்படின்ட்டு ஒரு இதில் வந்துட்டு சும்மா உப்பும் மிளகாத்தூளும் போட்டு கொடுத்துட்டேன். மாங்காய் நல்லா தான் இருந்தது. மாங்காய் விட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கும். பசங்க வந்து பறந்தாங்க, இல்லை பறிங்க பறிங்கன்னு. ஸோ அவனுங்களுக்காக ஒன்றே ஒன்று வந்து பறித்து அதையும் வந்து மிளகாத்தூள்லாம் போட்டு கொடுத்தாச்சு. அப்புறம் இன்பிட்வீன் வந்து எங்கள் பெரிய மாமியார் வந்திருந்ததால அவங்களுக்கும் டீ போட்டு கொடுத்துட்டு நாங்களும் வந்து டீ போட்டு குடிச்சிட்டு எங்கள் சின்ன மாமியார் வீட்டுக்கு போகிறோம். ஆக்சுவலி இன்றைக்கி ஈவினிங் வெளியில் போகிறோம். ஸோ அந்த பசங்களையெல்லாம் கூட்டிகிட்டு இந்த ஒரு காடு வழி மாதிரி தான் இதுதான் எப்போதுமே எங்களுக்கு வே. நாங்கள் ரோட்டு வழியாக சுற்றி போக மாட்டோம், இந்த வழியாக தான் சுற்றி போவோம். மழை காலத்தில் மட்டும் நாங்கள் ரோட்டு வழியாக போவோம். கொடிக்கால்பாளையத்துலேருந்து அந்த ட்ராக் இருக்கும், ரயில் ட்ராக்கு, அது பக்கத்தில் இந்த தர்கா, அது பக்கத்தில் தான் வீடு. ஸோ பசங்க ட்ரெயினை பார்க்கணும். நாங்கள் என்ன தான் பெரிய பிள்ளையா ஆனாலும் இந்த ட்ரெயினை பார்க்குறது மட்டும் ரொம்ப இதாக இருக்கும். ஸோ அதோட கிளம்பியாச்சு. எங்கன்னா இப்போ திருவாரூரில் வந்து தஞ்சாவூர் போகிற ரூட்டில் இந்தியன் சர்க்கஸ் அப்படின்னு சர்க்கஸ் போட்டிருக்காங்க. அதை பார்க்க தான் போனோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஃபேமிலியோட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். பார்க்கவும் நல்லா இருந்தது. நீங்கள் திருவாரூர் லொக்கேஷனில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்தியன் சர்க்கஸ் விசிட் பண்ணுங்கள். இதோட இந்த vlog வந்து எண்ட் ஆகுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye, take care and thanks for வாட்சிங்.